கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கம் பெயரே பொதுநலத்தை வளர்த்தது, சுயநலத்தை ஒழிக்க துடிக்கிறது. இந்த சங்கத்தின் தலைவர் கந்தசாமி அவர்களுடன் ஒரு சிறு நேர்காணல். ஐயா, தற்போது ஒரு நாராயணசாமி நாயுடு விவசாயியின் தந்தை, அவர் 100வது பிறந்த நாள் நடந்து முடிந்திருக்கிறது. அவருடைய லட்சியங்கள், கொள்கைகள் அப்படியே இருக்கிறது. உங்கள் விவசாய சங்கம் சார்பாக அவருடைய கொள்கைகள், லட்சியங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் போராட்ட வடிவம் எடுத்து ஈடுபட்டிருக்கிறீர்கள்?
எங்களுடைய சங்கம் விவசாயிகள் சங்கம் ஜாதி மதம் கட்சி சார்பற்றது, பதிவு பெற்ற சங்கம். அந்த சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பி. கந்தசாமி ஆகிய நான் இந்த 100வது ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை எங்கள் சங்கத்தின் சார்பாக தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலே ஐயா அவர்கள் உயிர் நீத்த பயணியர் விடுதியிலே அவருடைய நினைவு பிறந்தநாள் விழாவையும் குரு பூஜை 40வது குரு பூஜை அவர் இறந்த ஆண்டுக்கு மறு ஆண்டிலிருந்து அவரது பிறந்த நாளை குரு பூஜையாக எங்களுக்கெல்லாம் போராட கற்றுக் கொடுத்த குருவினுடைய பூஜையாக நாங்கள் கொண்டாடி வருகிறோம். அந்த வகையிலே கடந்த 6/2/2025 அன்றைக்கு கோவில்பட்டியிலே அவருக்கு அந்த குரு பூஜை நிகழ்ச்சியை நடத்தினோம். கோவை ஜில்லா விவசாயிகள் சங்கம் 1968ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டு தொடங்கப்பட்டது. அந்த சங்கத்தை தொடங்கும்போது ஜாதி மதம் கட்சி எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டு தான் நம்முடைய பெரியவங்கெல்லாம் அதைய தொடங்கினாங்க. அப்போ நாங்கள்லாம் சின்ன பசங்க. 68இல் தொடங்கப்பட்ட அந்த சங்கம் பழைய கோட்டை பட்டக்காரர் என்று சொல்லுகிற முன்னாள் அமைச்சர் சர்க்கரை மன்றாடியார், NSS சர்க்கரை மன்றாடியார் அவர்களுடைய கூட்டு தலைமையிலே ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்கள் செயலாளராகவும் இருந்து அந்த சங்கம் பதிவு பெற்று தொடங்கப்பட்டது. அப்போது இருந்தவங்கெல்லாம் நல்ல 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 சிவம் பிரஜா சோசலிஸ்ட் சம்யுக்த சோசலிஸ்ட் கட்சியினுடைய தலைவர், பீசோ கட்சி பிரஜா சோசலிஸ்ட் கட்சியினுடைய தலைவர், தொழிற்சங்க தலைவர், விவசாயிகள் சங்க தலைவர் KN Kumaraswamy, Chinnaiyan, இப்படி ஏ சுப்பிரமணியம், அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியில் வெள்ளிங்கிரி, அவங்கெல்லாம் நிறையா, ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியில் மத்தி கவுடர், கெம்பே கவுடர், இப்படி நிறையா அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த சங்கத்தை தொடங்கினார்கள். 69, 70களிலே மின்கட்டண குறைப்பு போராட்டம் பெரிய அளவில் நடந்தது. நாங்கள் என்ன
டிராக்டர் போராட்டம், டிராக்டரில் போராட்டம் பண்ணாங்களா?
அல்லங்க, மறியல் போராட்டம்.
மறியல் போராட்டம்.
அங்கே கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாண்ட சங்கனூர் ராஜு
மின்சார உயர்வை கண்டித்தா?
மின்கட்டண உயர்வை ஒரு பைசாவுக்காக போராடி தடியடி நடத்தி அவங்கெல்லாம் ரொம்ப சிரமத்துக்கு ஆளானாங்க. அந்த தடியடியை கண்டித்து, அந்த போராட்டத்தில் நடந்த அடக்குமுறை, காவல்துறையோட அடக்குமுறையை கண்டித்து பந்து நடத்தப்பட்டது. அந்த பந்திலே பெருமாநல்லூரிலே முதல் முதல்ல 3 மும்மணிகள் உயிரை நீத்தாங்க. துப்பாக்கி சூட்டு, காவல்துறையினுடைய துப்பாக்கி சூட்டுக்காக உயிரிழந்தார்கள். அவருடைய நினைவாக சூபி நிறுவப்பட்டது. அந்த காலகட்டத்திலே அப்படி வளர்ந்த சங்கம். ஐயா கிருஷ்ணசாமி கவுண்டரவங்க அந்த போராட்டத்திலே அவிநாசி தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்தாங்க கணபதி கிருஷ்ணசாமி கவுண்டர் அவர்கள். அப்போது அந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு ஆதரவு கேட்டு அவர் சுதந்திரா கட்சியைச் சேர்ந்தவர். அவங்க கட்சி தலைவர் ராஜாஜி அவர்களிடம் போய் ஆதரவு கேட்குறாரு. ராஜாஜி அவங்க இந்த மாதிரி ஃபைனான்சியல் இதுகளெல்லாம் நம்ம போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க முடியாது, அப்படி மின்கட்டணத்தை உயர்த்தலைன்னா அரசாங்கம் எப்படி நடக்குன்னு ஆதரவு தர மறுத்து விட்டார். அதனால் அவர் அந்த சட்டமன்ற அந்த கட்சியிலிருந்து ராஜினாமா பண்ணிவிட்டு அவிநாசி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் அந்த கட்சியின் முன்னால் வந்த பதவியையும் ராஜினாமா செய்தார். அப்படியெல்லாம் அந்த ஜாதி மதம் கட்சி சார்பற்று அப்படி அந்த சங்கத்தை வளர்த்ததிலே எல்லாத்துக்கும் பங்குண்டு. அதுக்கப்புறம்
அந்த போராட்டத்துக்கு அப்புறம் தான் இலவச மின்சாரம் வந்தோம் வழங்கப்பட்டதா?
இல்லைங்க, அதுக்கப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் 71ஆம் ஆண்டு தேர்தலில் நிற்கணும்னு நின்னாங்க. 10 சட்டமன்ற வேட்பாளர் இது கொடுக்கப்பட்டது. அதில் 9 தொகுதியில் தோற்று போனாங்க. ஒரே தொகுதியில் அவனாசியில் DO பெரியசாமின்னு ஒருத்தர் ஜெயித்தார். ஆனால் கொடுமை, எந்த அவனாசி தொகுதியினுடைய எம்எல்ஏ விவசாய சங்கத்துக்காக தனது பதவியை ராஜினாமா செய்தாரோ அதே அவனாசி தொகுதியில் DO பெரியசாமிங்கிற வேட்பாளர் எந்த திமுக அரசாங்கத்தை எதிர்த்து நின்று ஜெயித்தாரோ அதே கட்சியில் போய் சேர்ந்துட்டார். அப்போது விவசாய சங்கத்துக்கு அரசியல் தேவையில்லைங்கிற முடிவுக்கு வந்தாங்க. 72ஆம் ஆண்டு மிகப்பெரிய போராட்டம், 20 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி பெரிய போராட்டம், மாட்டு வண்டி போராட்டமெல்லாம் அப்போ தான் நடந்துச்சு. மன்றாடியார் தலைமையில் மறியல் செஞ்சு நாங்கள்லாம் 2 மாதம் திருச்சி சிறையிலே கன்விக்டட் பிரிசனர்ஸ், தண்டனை பெற்ற கைதியாக காலம் கழித்தோம். அந்த காலகட்டத்தில் தான் இங்கே மாட்டு வண்டி போராட்டம் நடந்தது. ஆனால் எங்களுக்கெல்லாம் தெரியாது, நாங்கள்லாம் ஜெயிலுக்குள்ளே இருந்தோம். எங்கள் தாய் தகப்பன் சொந்த பந்தம் எல்லாமே வண்டி பூட்டிகிட்டு வந்து அங்கே கோவை நகரமே மாநகரமே குலுங்குற அளவுக்கு, உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு போராட்டத்தை நடத்துனாங்க.
மாட்டு வண்டி போராட்டம்.
மாட்டு வண்டி போராட்டம்.
விவரமாக சொன்னதற்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க, நன்றிங்க.